Hi friends, welcome to Jothi veetu samayal. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு வந்து இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், களி செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் சூடு ஏறினதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடு ஏறினதும் 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் சோம்பு. அது பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா அரைச்சிக்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு அரை மூடி தேங்காய், 10 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், 4 தக்காளி, வேக வச்ச கருப்பு மூக்கல்ல வந்து ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்துடலாம். மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு மசாலா வகை சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் குழம்புத்தூள், 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இது சேர்த்துக்கலாம். மசாலாவுடைய பச்சை வாசனை நல்லா போட்டோம், வதக்கிக்கலாம். மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் காளான் சேர்த்துக்கலாம். காளான் வந்து வாங்கி 2 நாள் தான் ஆகுது. மழைக்கு அதுக்கும் இந்த மாதிரி டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. 2 பேக்கெட் காளான் சேர்த்துருக்கேன். காளான்லேருந்தே தண்ணி நல்லா விட்டு வரும். அது வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போது மசாலா காளான் எல்லாம் சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா கலந்துக்கலாம். இப்போ காளான் மசாலா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச மூக்கடலையவை சேர்த்துக்கலாம். ஒரு 100 கிராம் மூக்கடலை சேர்த்துட்டு லைட்டாக கலந்துக்கலாம். நம்ம மூக்கடலை வேக வச்ச தண்ணியவே வேஸ்ட்டாக கீழெல்லாம் ஊற்ற வேணாம், ஏன்னா ஸ்ட்ரென்த்து மொத்தம் அதில் தான் இருக்கும். அதனால் வேக வச்ச தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் குழம்புலேயே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணி போதும். சப்பாத்திக்கும் களிக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இது நல்லா கொதிக்கிட்டோம். கொதிக்கிற வரைக்கும் மூடி வைக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வாசனைக்காக கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ லைட்டாக கலந்துட்டு வாங்க சூடாக டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ சூப்பரான மூக்கல்லையும் காளானும் போட்ட குழம்பு ரெடி. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூடான களிக்கு சூப்பரான மூக்கல்ல காளான் போட்ட குழம்பு ரெடி.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூடான களிக்கு சுவையான காளான் மூக்கல்லையும் போட்டு சூப்பரான குழம்பு வச்சிருக்காங்க. கறி குழம்போட கமகமான வாசனை வருது. அந்த அளவுக்கு பார்க்கவே செம்மையா கலர்ஃபுல்லா இருக்கு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். களியை எப்பவுமே எடுத்து பட்டும் படாமல் சாப்பிடக்கூடாது. நல்லா 2-3 உருட்டு உருட்டி எடுத்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. உண்மையிலேயே வேற லெவலாக இருக்கு. சாப்பிடும் போதே கறி குழம்போட டேஸ்டாக இருக்கு. காளான்லாம் நல்லா வெந்திருக்கு, சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இது மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய்.